எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் வாலை தேவியின் மஹா மந்திரம் பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். வாலை என்பவள் யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா, sithargal வந்து வணங்கக்கூடிய ஒரு பெண் தெய்வமாகப்பட்டவர் வாலை என்று சொல்லப்படுகிறார். வாலை தேவி நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் சில நிறைய நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கரூரா சித்தர், அடுத்து வந்து நம்ம அகத்தியர், கொங்கணர், இந்த மாதிரியான நிறைய போகர், இந்த மாதிரி நிறைய sithargal வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ வாழைங்கிறது என்னென்னாக்கா, வாழைன்னாக்கா அதனுடைய பொருள் என்னன்னா வாழை. வா என்பது வாழை என்பது பெண், சின்ன பெண்ணை வந்து குறிக்கும். அதுதான் வாழை. வாழை போன்ற ஒரு பெண்ணுடைய கூடிய வாழைன்னா என்ன சொல்லுவாங்க, லட்சுமி வழிபாடு, வாழை மரம், இதெல்லாம் வந்து என்னென்னாக்கா பெண்களை குறிக்கக்கூடியதுதான் அந்த வாழை. வாழை வாழைன்னா பெண் தெய்வம். பாவை என்பது பெண். பாவைன்னு சொன்னாலும் பெண்ணு தான் வரும், வாழைன்னு சொன்னாலும் பெண்ணுலேயே வரும். பாவை வாழை, அதான் என்னன்னாக்கா பெண் தெய்வம், சின்ன கன்னி பெண், அதுதான் கல்யாணம் ஆகாத ஒரு சின்ன பெண்ணாக இருக்கக்கூடிய பெண்ணு தான் அந்த வாழை. ஸோ இதனுடைய மந்திர முறைகள் வந்து சிலவற்றை வந்து சொல்கிறாங்க. என்ன மந்திரம் செபிக்கலாம் வாழையை வந்து பார்த்திங்கன்னா sithargal வந்து இதை தான் வழிபாடு பண்ணாங்க. என்னென்னா ஓம் ஐயும் கிளியும் சவும் கிளியும் ஐயும் வாவா வாழை பரமேஸ்வரியே பஞ்சசாரி ஆனந்த ரூபிணி நமக. இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கனாக்கா சித்தி செய்தவருக்கு மூன்று உலகத்திலும் எதிரிகள் வந்து இருக்க மாட்டாங்க. தேவி சர்வ காரியத்திலையும் சித்தியாகும், செல்வம் பெருகும், உடலில் உள்ள நோய்கள் எல்லாமே இந்த மந்திரம் செபிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளுமே விலக ஆரம்பிச்சிடணும் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் சித்தி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து வாழை பெண் தெய்வம் என்பவள் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வந்து செய்யக்கூடியவள் இந்த வாழைங்கிற சொல்லக்கூடிய பெண் தெய்வம். ஸோ யோக மார்க்கங்கள் இருக்கவங்களும் இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.